புத்தரை பற்றி சொல்லணும் சார். அதே மாதிரி இந்தியாவில் தோன்றிய பௌத்த மதம் வந்து இந்தியாவிலேயே ஸ்ப்ரெட் ஆகாமல் போனதுக்கான காரணம் என்ன? அதாவது இங்கே வேறு விட்டு வளராமல் போனதுக்கு காரணம் என்ன பௌத்த மதம்?
புத்தருடைய வழி ஒரு மதமாக உருவாக்குற நோக்கம் அவருக்கு இல்லை. அப்போ இந்தியாவில் எதுக்கு வளராமல் வெளியே நாட்டில் போய் இருக்குதுன்னா, முக்கியமாக அடிப்படையாக புத்தர் செஞ்ச வேலை என்னென்னா, இந்த நாட்டில் இந்த கலாச்சாரத்தில் அது ஒன்றும் புதுசு இல்லை. அவர் சொன்னது முதல்லேருந்தே இருந்து தான். ஒரு ரொம்ப முக்கியமான படி என்ன எடுத்தாங்கன்னா, அது வரைக்கும் ஆன்மீகம்னா வெறும் சம்ஸ்கிருத பாஷையில் மட்டும் தான் சொல்லணுன்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. இந்த சம்ஸ்கிருத பாஷைன்றது ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பங்குக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருந்தது. அப்படின்னா சாமானிய மக்களுக்கு இந்த ஆன்மீகத்து வழி வாய்ப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருந்தது. புத்தர் வந்தப்போ இந்த கௌதம ஒரு முக்கியமான வேலை என்ன பண்ணான்னா, சாமானிய பாஷையில் அந்த காலத்தில் அந்த ஏரியாவில் பாலி பாஷையில் சாமானிய பாஷையில் பேச ஆரம்பித்தான். அதே ஒரு பெரிய புரட்சியாக நடந்தது. என்னத்துக்குன்னா, சாமானிய மக்கள் இதெல்லாமே காதில் கேட்டதே இல்லை. இதே முதல் தடவை புதுசாக ஒன்று சொல்லலை, இருக்கிறதே தான். ஆனால் சாமானிய பாஷையில் சொன்னால் அது ஒரு புரட்சியாக இங்கே நடந்தது. அது 2500 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ சாமானிய பாஷையில் எல்லாமே சொல்லியாச்சு. அதனால் இந்த நாட்டில் அதுக்கு ஒன்றும் புதுசாக ஒன்றும் தெரியல மக்களுக்கு. ஆனால் வெளிநாட்டில் போனால், மேற்கத்திய நாட்டில் அதுலேயும் போனால் நீங்கள், அவர் இதெல்லாம் கேள்விப்பட்டது இல்லை. இந்த மாதிரி ஒரு அறிவு இருக்குது, உள்நோக்கி மனிதன் போய் அவனுக்குள்ளே இந்த மாதிரி இருக்க முடியுன்ற அறிவே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே இந்த கடவுள் கூப்பிடணுன்ற மனநிலையில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு நம்பிக்கை மனப்பாடில் வளர்ந்து வந்திருக்கு வெளியெல்லாமே. மதம்னா அப்படி இருக்கும். மதமில்லாத ஆன்மீகம், எந்த ஒரு பங்குக்கு சேர்ந்தாத ஆன்மீகன்றது இந்த நாட்டுக்கு it's born and bred here. இங்கே தான் பிறந்து வளர்ந்துருக்கிற தன்மை இது. அதனால் இங்கே ஒன்றும் அதில் புதுசாக பார்க்குறதுக்கு இல்லை. புரட்சி என்னன்னா, இங்கே ஒரு இலீட் கையில் இருந்தது, சாமானிய மக்களுக்கு வந்தது. அது நடந்து போச்சு அப்போவே. அதுக்கப்புறம் 2.5 6 வருஷம் போயிடுச்சு. இப்போ அவர் சொல்கிறதுல நமக்கு ஒன்றும் புதுசாக இந்த நாட்டில் தெரியல, அதனால இங்கே வளரல. ஆனால் வெளிநாட்டில் அவர் எளிமையானது சொன்னாலும் அது பெரிய விஷயமா இருக்குது. என்னதுக்குன்னா அதே புரிஞ்சுக்கல, அடிப்படையே புரியாமல் இருக்கிற ஒரு கலாச்சாரங்களாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இன்னொன்று அவர் சொன்னதில் முக்கியமாக அவர் அந்த புரட்சி என்னன்னாப்போ, இந்த நம்ம hindu கலாச்சாரம் அந்த காலத்தில் ரொம்ப சடங்குல சிக்கி போயிருந்தது. சடங்குல சிக்கியிருந்தனால அவர் இந்த வெளியே சடங்குல சிக்கினா இன்னொருத்தருடைய உதவி தேவை. அந்த உதவி தேடினீங்கன்னா அதில் பலவிதமான சிக்கல் இருக்குது. இதனால் தியான நிலையில் நாம் வெளியே எது எது பண்ணுறீங்களோ சடங்குல அது எல்லாமே அதுக்கு மேலே நமக்குள்ளேயே தியான நிலையில் நாம் பண்ணிக்க முடியும்னு இந்த தியான வழி காட்டினாங்க. ஆனால் இப்போது நீங்கள் இப்போ இருக்கிற புத்திசம், பர்டிகுலராக டிபெட்டியன் புத்திசம் பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு இந்த hindu கலாச்சாரத்தில் என்ன சடங்கு இருக்குதோ அதுக்கு மேலே சடங்கு வச்சுருக்காங்க இப்போ. அதனால இந்த நாட்டில் அது செல்லாது. இப்போ நாம் இந்த சடங்கெல்லாம் வேண்டான்னு விட்டாச்சு. இப்போ அவர் சடங்கு கொண்டு வர்றாங்க நமக்கு.